ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நண்டு எப்படி க்ளீன் பண்ணி சமைக்கலான்னு பார்க்கலாம். நார்மலாக மார்க்கெட்டில் எப்போவுமே சின்ன நண்டு கிடைக்கும். எப்போமாச்சும் சில டைம் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய சைஸில் நண்டு இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நான் ரெண்டு பெரிய நண்டு வாங்கியிருக்கேன். ரெண்டுமே சேர்த்து 1.5 கிலோ வரைக்கும் இருக்கும். இதோட கை சைஸ் பார்த்திங்கன்னா ஏன் உள்ளங்கை சைஸை விடையும் ரொம்பவே பெருசாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணி சமையல் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு நண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதோட சின்ன கால்களை மட்டும் வெட்டி எடுத்துடலாம். இப்போ சின்ன கால் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதோட தோடை ரிமூவ் பண்ணிக்கலாம். தோடை ரிமூவ் பண்ணும்போது இதுக்குள்ளே இன்னும் வேஸ்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்துடலாம். நண்டு ரொம்பவே பெரிய சைஸில் இருக்கிறதுனால அதோட தோடை ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ஸோ இப்போ தோடை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ மேலே இருக்கிற இந்த தோடை ரிமூவ் பண்ணியாச்சு. உள்ளுக்குள்ளேயும் கொஞ்சம் வேஸ்ட் இருக்குது. இதெல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் அதோட அந்த வாயை வெட்டிக்கலாம். இப்போ சைடில் இருக்க வேஸ்ட் எல்லாம் எடுத்துடலாம். இப்போ நடுவில் இருக்க இந்த குடல் இந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்துடலாம். எடுத்து தண்ணியில் நீட்டாக அலசி எடுத்துக்கலாம். ரெண்டு நண்டையுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை குக் பண்ணலாம். குக் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில், அதாவது தோசைக்கல் மாதிரி கடாய் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்னதாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்லைஸ் இஞ்சி, 4 பல் பூண்டு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம சின்னதாக கட் பண்ண 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நண்டை பார்த்திங்கன்னா இந்த கல்லில் வைக்கிறதுக்கு எனக்கு இடம் பற்ற மாட்டேங்கிறது. இருந்தாலும் நம்ம இதை ஓரளவுக்கு வச்சிடலாம். நண்டு எதுவுமே நான் சின்னதாக கட் பண்ணலை, அப்படியே முழுசாக தான் வச்சு வேக வைக்கிறேன். ஸோ ஒரு கால் மட்டும் உடஞ்சிருச்சு, இப்போ அதுவும் வச்சிடலாம்.
இப்போ அதோட குட்டி குட்டி கால்களையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மூடி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சு வேக வைக்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நண்டு எதுவுமே வெந்தது மாதிரியே இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து இந்த கடாய் வந்து இது வேக வைக்கிறதுக்கு செட்டே ஆகலை. ஸோ நான் இன்னொரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கிட்டேன். மாற்றி இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். தண்ணி வற்றும் போது அந்த மசாலா டேஸ்டெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் திரும்பவும் மூடி வச்சு வேக வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நண்டோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு, வெந்துருச்சு ஓரளவுக்கு. ஸோ இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் இங்கே எல்லா இடத்துலையும் மசாலா பிடிக்கும். இப்போ எல்லாம் திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு கால் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் அது வற்றி வரும்போது கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி அப்படி இப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா அவ்வளோ பெரிய கால். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு நண்டை எடுத்து உடச்சி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சூடு ஆறுன அப்புறமா ஒரு நண்டை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாம் வற்றி குழம்பு கூட கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம இந்த ஒரு காலை உடச்சி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது நம்ம பல்லாலெல்லாம் கடிச்சோன்னா பல்ல உடஞ்சி போயிடும். ஸோ இதுக்கு சுற்றி இல்லைன்னா ஒரு பெரிய கட்டை தான் வேணும். ஸோ இன்றைக்கி நான் ஒரு சின்ன ஒரு கல் மாதிரி தான் எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் நான் வந்து இதை உடச்சி டேஸ்ட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி உடச்சி பார்க்கலாம். பாருங்கள், உள்ள அவ்வளோ சதை இருக்குது, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷானது. இப்போ இதை எடுத்துக்கலாம். வாவ், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி நண்டு கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சமையல் பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.